அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் இரண்டு. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. அத்தியாயம் பத்து. இளவரசர் ஆண்ட்ரூவும் பிளைபினும். பிரென் நகரத்தில் ராஜதந்திர சேவையில் உள்ளவரும் தமக்கு அறிமுகமானவருமான பிளைபின் என்ற ருஷ்யரோடு இளவரசர் ஆண்ட்ரூ தங்கினார். ஆ, எனது அன்புள்ள இளவரசே, உம்மை விட அதிகமான சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விருந்தாளி எனக்கு வேறு யார் இருக்கிறார்கள் என்று இளவரசர் ஆண்ட்ரூவை சந்திப்பதற்காக வெளியே வந்த பிளைபின் கூறினார். பிரான்ஸ், இளவரசரின் சாமான்களை என்னுடைய படுக்கை அறையில் வை என்று போல்கான்ஸ்கியின் வரவை பற்றி கூறிய தமது வேலைக்காரனை பார்த்து சொன்னார். ஓஹோ, நீர்தான் வெற்றி செய்தியை கொண்டு வந்த தூதுவரா? ம், மிக்க மகிழ்ச்சி. நான் இங்கே உடம்பு அசௌக்கியமாய் இருக்கிறேன், நீரே பாரும். குளித்து உடுப்பு மாற்றிய பின்பு ராஜதந்திரியின் மிகுந்த சொகுசான படிப்பு அறைக்கு இளவரசர் ஆண்ட்ரூ வந்தார். தமக்காக தயாரிக்கப்பட்டிருந்த டின்னரை சாப்பிடுவதற்கு அமர்ந்தார். கணப்பு மூட்டத்திற்கு பக்கத்தில் சௌக்கியமாக பிளைபின் அமர்ந்து கொண்டார். யுத்த முனைக்கு வந்த பின்பு சுத்தத்தின் சௌக்கியங்களும் வாழ்க்கையின் மேன்மைகளும் அவருக்கு கிடைக்க முடியாமல் போயின. ஆகவே பிரயாணத்திற்கு முன்பு தமது குழந்தை பருவத்திலிருந்து பழக்கப்பட்டு போன சொகுசான சௌகரியங்களோடு மீண்டும் அமர்ந்திருக்க நேர்ந்தது அவருக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. தவிரவும் ஆஸ்திரியர்கள் அவருக்கு கொடுத்த வரவேற்புக்கு பின்னால் ஒரு ருஷ்யரோடு ருஷ்ய மொழியில் பேசாவிட்டாலும் அவர்கள் எல்லாரும் பிரெஞ்சு மொழியில்தான் பேசினார்கள். பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது அவருக்கு மகிழ்ச்சியாயிருந்தது. ஆசிரியர்களுக்கு விரோதமான ருஷ்ய உணர்ச்சி அச்சமயம் அதிகமாக இருந்தது. அந்த உணர்ச்சியை இந்த ருஷ்யரும் கொண்டிருப்பார் என்று அவர் யூகித்தார். பிளைபினுக்கு முப்பத்தைந்து வயது இருக்கும். ஒரு பிரம்மச்சாரி, இளவரசர் ஆண்ட்ரூவின் வட்டாரத்தைச் சேர்ந்தவர். முன்பே பீட்டர்ஸ்பர்கில் அவர்களுக்குள் பழக்கம் உண்டு. குட்டுஜோவோடு வியன்னாவில் இளவரசர் ஆண்ட்ரூ இருந்தபோது அந்த பழக்கம் அதிகமான நட்பாய் வளர்ந்தது. இளவரசர் ஆண்ட்ரூ வாலிபராய் இருந்து இராணுவ சேவையில் எப்படி உயர் பதவிக்கு போய்ச் சேர்வதற்கு தகுதியுடையவராய் இருக்கிறாரோ அதே மாதிரி பிளைபினுக்கும் ராஜதந்திர சேவையின் மேல்படி போவதற்கு தகுதி இருந்தது. அவர் இன்னும் வாலிபர்தான். ஆனால் ராஜதந்திரத்தில் அவர் இளைஞர் அல்ல. பதினாறு வயதிலேயே அவர் இந்த சேவையில் சேர்ந்தார். பாரிஸிலும் கோபன்ஹேகனிலும் அவர் இருந்திருக்கிறார். இப்பொழுது அவர் ஒரு முக்கியமான பதவியினால் வியன்னாவில் இருக்கிறார். அந்நிய நாட்டு மந்திரிக்கும் வியன்னாவில் உள்ள ருஷ்ய ஸ்தாபனத்திற்கும் அவரை தெரியும்.
அவரிடம் அவர்களுக்கு நல்ல மதிப்புண்டு. மற்ற பல ராஜதந்திரிகளை போன்றவர் அல்ல அவர். அதாவது வேண்டாம் என்ற எதிர்மறை குணங்கள் இருப்பதற்காகவும் சில காரியங்களை செய்யாமல் இருப்பதற்காகவும் பிரெஞ்சு மொழி பேசுவதற்காகவும் சிலர் மதிக்கப்படுகிறார்கள். அம்மாதிரியானவர்களில் ஒருவர் அல்ல பிளைபின். வேலையில் பிரியம் கொண்டு அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை அறிந்து அவசியமான போது தமது சோம்பேறித்தனத்தையும் உதறித்தள்ளி இரவு முழுவதிலும் மேஜை முன்னால் இருந்து வேலை செய்யக்கூடியவர்களில் இவர் ஒருவர். தமது வேலை எத்தகையதாயிருந்தாலும் சரி, அதை நன்றாகவே செய்து முடிப்பார். எதற்காக செய்ய வேண்டும் என்ற கேள்வியில் அவருக்கு விருப்பம் கிடையாது. எப்படி செய்ய வேண்டும் என்ற கேள்வியிலேயே அவருக்கு விருப்பம் உண்டு. ராஜதந்திர வேலை எம்மாதிரியானதாயிருந்தாலும் அதை பற்றி அவர் கவலைப்படுவதில்லை. சுற்றறிக்கைகள், ஆவணங்கள், அறிக்கைகள் இவைகளை சாமர்த்தியத்தோடு கருத்தை சுட்டிக்காட்டி அழகாய் தயாரிப்பதில் அவருக்கு மிக்க மகிழ்ச்சியுண்டு. பிளைபினின் சேவைகளில் பெருமை அவரின் எழுத்தோடு மட்டும் நின்றுவிடவில்லை. உயர் வட்டாரங்களில் உள்ளவர்களோடு சாமர்த்தியமாக காரியங்களை செய்து முடிப்பதிலும் பேச்சுவார்த்தைகள் நடத்துவதிலும் அவருடைய பெருமை அதே மாதிரி பிரகாசித்தது. வேலை செய்வதில் அவருக்கு எவ்வளவு விருப்பம் உண்டோ அவ்வளவு விருப்பம் உரையாடலிலும் உண்டு. ஆனால் அழகாய் அற்புதமாய் பேசக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும்போது மட்டும்தான் அவருக்கு அந்த ஆசை ஏற்படும். உயர்வட்டார கூட்டங்களில் எடுப்பாக எதையாவது சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற வரையில் அவர் காத்திருப்பார். அது சாத்தியமான போதுதான் உரையாடலில் அவர் கலந்து கொள்வார். அவர் உரையாடல்கள் எப்பொழுதும் சுயமான அறிவு களஞ்சியங்கள் கலந்ததாய் இருக்கும். பொதுவான விஷயங்களை பற்றி நன்கு அமைந்த வாக்கியங்களாய் இருக்கும். இவையெல்லாம் அவருடைய மனதிற்குள் உள்ள ஆராய்ச்சி சாலையில் தயாரிக்கப்படுகின்றன. விருப்பம் உள்ளவர்கள் அவைகளை எடுத்துச் செல்லக்கூடிய ரூபத்தில் தயாராயின. ஆகவே உயர் வட்டாரத்தைச் சேர்ந்த சாதாரண பேர்வழிகள் வரவேற்பு அறைகள் தோறும் இவற்றை சுமந்து சென்று விநியோகிப்பார்கள். வியன்னாவின் வரவேற்பு அறைகளில் எல்லாம் அவரின் அறிவு களஞ்சியங்கள் பிரபலமாய் விளங்கும். பல முக்கியமான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு அவருடைய அறிவு களஞ்சியங்கள் உபயோகப்பட்டதும் உண்டு. அவருடைய ஒல்லியான களைத்து போன மஞ்சள் நிறமான முகம் ஆழ்ந்த மடிப்புகள் நிறைந்தது. ஒரு ருஷ்ய குளியலுக்கு பின்னால் ஒருவரின் விரல் நுனிகள் எவ்வளவு சுத்தமாய் இருக்குமோ அவ்வளவு சுத்தமாக அந்த மடிப்புகளும் இருக்கும். அந்த மடிப்புகளின் அசைவுகள் அவருடைய கருத்துக்களை முகத்தில் காட்டும் சாதனங்களாய் அமைந்திருந்தன. அவருடைய புருவங்கள் உயர்த்தப்படும் போது அவருடைய நெற்றியில் ஆழ்ந்த மடிப்புகள் தோன்றும். அவருடைய புருவங்களை கீழே தாழ்த்தும் போது அவருடைய கன்னங்களில் ஆழ்ந்த மடிப்புகள் தோன்றும். ஆழ்ந்து அமைந்த சிறிய அவருடைய கண்கள் எப்பொழுதும் மினுமினுவென்று ஒளி வீசி நேர்பார்வையை செலுத்தும். நல்லது, இப்பொழுது உமது காரியங்களை பற்றி சொல்லும் என்றார் அவர். மிகுந்த நாணங்கொண்டு தம்முடைய பெயரை ஒரு தடவை கூட சொல்லாமல் பல்கான்ஸ்கி அந்த சண்டையை பற்றியும் யுத்த மந்திரி தமக்களித்த வரவேற்பை பற்றியும் விவரமாக சொன்னார்.
பந்தடிக்கிற இடத்தில் நாயை எப்படி வரவேற்பார்களோ அதே மாதிரி என்னையும் எனது செய்தியையும் வரவேற்றார்கள் என்று அவர் சொல்லி முடித்தார். பிளைபின் புன்முறுவல் கொண்டார். அவருடைய முகத்திலிருந்த சுருக்கங்கள் மறைந்தன. தமது நகங்களை பார்த்து கொண்டும் இடது கண்ணிற்கு மேலுள்ள தோலை சுழித்து கொண்டும் அவர் பேசினார். ஆனால் எனது அன்புள்ள நண்பரே, பழமையான ருஷ்ய இராணுவத்திடம் எனக்கு மரியாதை உண்டு. என்றாலும் உமது வெற்றி வெற்றிகரமானதல்ல. இதே மாதிரி பிரெஞ்சு மொழியில் அவர் பேசிக்கொண்டு போனார். எந்த இடத்தில் இகழ்ச்சியாக வற்புறுத்த வேண்டுமோ அங்கு மட்டும் அவர் ருஷ்ய மொழிகளை உபயோகித்தார். இங்கே பாரும், அந்த துர்பாகியமான மார்ட்டியர் மீதும் அவருடைய ஒரே படைப்பிரிவு, அதன் மீதும் நீரும் உமது எல்லா துருப்புகளும் விழுந்து தாக்கினீர்கள். என்றாலும் அந்த மார்ட்டியர் தப்பிவிட்டார். இதில் வெற்றி எங்கே இருக்கிறது? ஆனால் உண்மையை சொல்லப்போனால் உள்மில் நடந்ததை விட இது சிலாக்கியமானது என்பதை எவ்வித தற்பெருமையும் இன்றி கூறலாம் அல்லவா? ஒரு தளபதியை, ஒரே ஒரு தளபதியை கூட ஏன் நீங்கள் பிடிக்கவில்லை? ஏன் பிடிக்கவில்லை என்றால் ஒருவர் நினைப்பதைப் போல எல்லாம் நடப்பதில்லை. பார்வையிடலுக்காக மைதானங்களில் நடைபெறும் அணிவகுப்புகளைப் போல சுலபமாக நடப்பதும் இல்லை. நாம் உமக்கு சொல்லியதைப் போல காலை ஏழு மணிக்கு எதிரி பட்டாளத்தின் பின்பக்கம் போய் சேர்ந்து விடலாம் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் மாலை ஐந்து மணி வரை அங்கே போய் சேர முடியவில்லை. அப்படியானால் காலை ஏழு மணிக்கு அதை ஏன் செய்யவில்லை? காலை ஏழு மணிக்கே நீங்கள் அங்கே போய் சேர்ந்திருக்க வேண்டும் என்று பிளைபின் இளநகையோடு கூறினார். நீங்கள் காலை ஏழு மணிக்கே அங்கே போய் சேர்ந்திருக்க வேண்டும். ராஜதந்திர முறைகள் மூலமாக ஜெனோவாவை விட்டுவிடுவது நல்லது என்று போனபார்ட்டுக்கு உங்களால் ஏன் அறிவுறுத்த முடியவில்லை என்று இளவரசர் ஆண்ட்ரூ அதே தொனியில் திருப்பி கேட்டார். எனக்கு தெரியும் என்று பிளைபின் இடைமறித்தார். கணப்பு மூட்டத்தின் பக்கத்தில் சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டு தளபதிகளை பிடிப்பது ரொம்ப சுலபம் என்று நீர் நினைத்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும். அது உண்மைதான். என்றாலும் நீர் ஏன் அந்த தளபதியை பிடிக்கவில்லை? ஆகவே யுத்த மந்திரி மட்டுமல்ல, மகாபெரிய மாட்சிமை தங்கிய சக்கரவர்த்தியும் மன்னருமான பிரான்சிஸ் கூட உமது வெற்றியை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சி கொள்ளாமல் போனால் அதை கண்டு நீர் ஆச்சரியப்பட வேண்டாம். எனக்கு கூட ருஷிய நிலைய அதிகாரி செயலகத்தில் ஒரு ஏழை செயலராய் உள்ள எனக்கு கூட உமது வெற்றியை கேட்டு மகிழ்ச்சி பெருக்கமடையவில்லை. எனது வேலைக்காரன் பிரான்சுக்கு ஒரு நாணயத்தை பரிசாக அந்த வெற்றிக்காக கொடுத்து, உன் காதலியை அழைத்து கொண்டு எங்காவது போய் வா அப்பா என்று சொல்லக்கூட தோன்றவில்லை. இளவரசர் ஆண்ட்ரூவை அவர் நேராக பார்த்தார். அவருடைய நெற்றிச் சுருக்கங்கள் மறைந்தன.
ஏன் என்று இப்பொழுது உம்மை நான் கேட்கிறேன் எனது அன்பானவரே என்று பொல்கான்ஸ்கி சொன்னார். எனக்கு புரியவில்லை என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். எனது எளிய அறிவுக்கு மீறியதான ராஜதந்திர நுணுக்கங்கள் ஒருவேளை இதில் இருக்கலாம். என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஜெனரல் மேக் ஒரு முழு இராணுவத்தையே இழந்தார். ஆர்கிடியூக் பெர்டினாண்டும் ஆர்கிடியூக் கார்லோவும் உயிரோடு இருப்பதாகவே தெரியவில்லை. தவறுகளுக்கு மேலாக தவறுகளை அவர்கள் செய்து கொண்டே வந்தார்கள். குட்டுஜோ ஒருவர்தான் கடைசியாக உண்மையான வெற்றியை பெற்றார். பிரெஞ்சுக்காரர்களை வெல்ல முடியாது என்று தோன்றியிருந்த எண்ணத்தை தவிடுபொடியாக்கினார். அப்படி இருந்தும் அதை பற்றிய விவரங்களை கேட்டு அறிந்து கொள்ள யுத்த மந்திரி கவலைப்படவில்லை. அதுதானப்பா விஷயம். எனது அன்பான தோழரே, நீர் சொல்லும் வெற்றி ஜார் சக்கரவர்த்திக்கும் ருஷ்யாவுக்கும் ருஷ்யர்களின் பூர்வீக கிரேக்க மத கொள்கைக்கும் பெரிய வெற்றியாய் இருக்கலாம். அவையெல்லாம் அழகாய்த்தான் இருக்கின்றன. ஆனால் எங்களுக்கு, அதாவது ஆஸ்திரிய ராஜாங்கத்திற்கு இந்த வெற்றிகளை பற்றி என்ன சிரத்தை? ஆர்க்டியூ கார்லோ அல்லது பெர்டினாண்ட், ஒரு ஆர்க்டியூக்கை போலவே மற்றவரும் இருக்கிறார் என்பது உமக்கு தெரியும். இவர்களில் யாராவது அடைந்த ஒரு வெற்றி செய்தியை நீர் கொண்டு வாரும். அந்த செய்தி போனபாட்டின் தீயணைக்கும் படையை வென்றதாய் இருந்தாலும் சரி, பாதகமில்லை. அப்பொழுது நிலைமை வேற மாதிரி இருக்கும். அப்பொழுது பீரங்கிகளிலிருந்து வெற்றி குண்டுகள் கூட வெடித்து கொண்டிருக்கும். ஆனால் நீர் சொல்லுகிற மாதிரி வெற்றி இருக்கிறதே, அது எங்கள், அதாவது ஆஸ்திரியர்களின் மனதை எரிச்சல் அடையும்படி செய்வதற்காகவே நீங்கள் செய்வதாய் இருக்கிறது. ஆர்க்டியூ கார்லோ ஒன்றும் செய்யவில்லை. ஆர்க்டியூக் பெர்னாண்டோ தம்மையே கேவலப்படுத்திக் கொண்டிருக்கிறார். நீங்களோ வியன்னாவை கைவிட்டு விட்டீர்கள். அதை பாதுகாக்கும் வேலையையும் கைவிட்டு விட்டீர்கள். அதாவது கடவுள் எங்களுடன் இருக்கிறார், ஆனால் உங்களையும் உங்கள் தலைநகரத்தையும் கடவுள் காப்பாராக என்று சொல்லுவதைப் போல் இருக்கிறது. நாங்கள் எல்லோரும் மிகுந்த அன்பு கொண்டிருந்த ஷிமிட் மீது குண்டு பாயும்படி விட்டுவிட்டீர்கள். அப்படி செய்துவிட்டு வெற்றிக்காக எங்களை பாராட்டுகிறீர்கள். இதைவிட அதிகமாக எங்களுக்கு எரிச்சல் கொடுக்கக்கூடிய வேறு விஷயத்தை நீங்கள் யூகிக்க கூட முடியாது. வேண்டுமென்று வேண்டுமென்றே இக்காரியம் செய்யப்பட்டிருப்பதாக தோன்றுகிறது. நீங்கள் ஒரு பிரமாதமான வெற்றியை பெற்றுவிட்டீர்கள் என்றே வைத்துக்கொள்வோம். ஆர்க்டியூக் கார்லோ கூட ஒரு வெற்றியை பெற்றார் என்று கூட வைத்துக்கொள்வோம். இப்பொழுதுள்ள பொதுவான காலப்போக்கில் என்ன மாறுதலை இவை செய்துவிட முடியும்? வியன்னா நகரத்தை பிரெஞ்சு துருப்புகள் கைப்பற்றிய பின்பு இப்பொழுது என்னதான் செய்ய முடியும்? என்ன, கைப்பற்றி கொண்டார்களா? வியன்னாவை கைப்பற்றி கொண்டார்களா? கைப்பற்றியது மட்டுமில்லை, ஷார்ன்பிரனில் போனபாட் தங்கியிருக்கிறார். இதற்கு கீழே ஒரு குறிப்பு இருக்கு. ஷான்பிரன் என்பது வியன்னாவில் உள்ள சக்கரவர்த்தியின் கோடைகால அரண்மனை.
கைப்பற்றியது மட்டுமல்ல, ஷான்பிரனில் போனபார்ட் தங்கியிருக்கிறார். நமது அருமை கோமகன் ஊர்ப்னா இருக்கிறாரே, அந்த கோமகன் அவனிடம் சென்று உத்தரவுகள் பெற்று வருகிறார். பிரயாணத்தில் ஏற்பட்ட களைப்பிற்கும் அனுபவங்களுக்கும் பின்னால் தமக்கு அளிக்கப்பட்ட வரவேற்புக்கும் முக்கியமாக டின்னர் சாப்பிட்டதற்கும் பின்னால் பொல்கான்ஸ்கிக்கு ஒருவித உணர்ச்சி ஏற்பட்டது. அதாவது தாம் கேட்கும் வார்த்தைகளின் பூரண முக்கியத்துவத்தை தம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று அவர் உணர்ந்தார். கோமகன் லிச்டன்பெல்ஸ் இன்று காலை இங்கு வந்திருந்தார் என்றார் பிளைபின். அவர் என்னிடம் ஒரு கடிதத்தை காண்பித்தார். பிரெஞ்சுக்காரர்கள் வியன்னாவில் நடத்திய படை அணிவகுப்பு காட்சியை பூரணமாக அதில் விவரித்திருந்தார்கள். இளவரசர் முராட் சந்தோஷத்தினால் பரபரப்பாய் இருந்தாராம். நீர் சொல்லும் வெற்றி பிரமாதமாய் சந்தோஷப்படக்கூடிய விஷயமல்ல என்பதும் அதனால் உம்மை ஒரு பெரிய இரட்சகரைப் போல வரவேற்க மாட்டார்கள் என்பதும் இப்பொழுது உமக்கு தெரிந்திருக்கலாம். உண்மையில் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. நான் கவலைப்படவே இல்லை என்றார் இளவரசர் ஆண்ட்ரூ. ஆஸ்திரியாவின் தலைநகரான வியன்னா வீழ்ச்சியடைந்ததை போன்ற செய்திகளுக்கு முன்னால் கிரம்ஸ் என்ற இடத்தில் நடந்த சண்டையை பற்றி தாம் கொண்டு வந்துள்ள செய்தி உண்மையில் மிகவும் சிறிய முக்கியத்துவம் வாய்ந்தது என்ற விஷயத்தை அவர் உணர ஆரம்பித்தார். வியன்னாவை எப்படி கைப்பற்றினார்கள்? அந்த பாலம் என்னவாயிற்று? அந்த பாலத்தின் முகப்பும் இளவரசர் ஆர்ஸ்பர்க்கும் என்னவானார்கள்? இளவரசர் ஆர்ஸ்பர்க் தான் வியன்னாவை காத்து வருகிறார் என்று நாம் கேள்விப்பட்டோமே. இளவரசர் ஆர்ஸ்பர்க் பாலத்தின் இப்பக்கத்திலிருந்து நம்மை பாதுகாத்து வருகிறார். அவர் வேலை மோசமாய்த்தான் இருக்கிறது. என்றாலும் அவர் நம்மை பாதுகாக்கிறார். ஆனால் வியன்னா நகரம் என்பது ஆற்றின் அக்கறையில் இருக்கிறது. இல்லை, பாலத்தை இன்னும் அவர்கள் பிடிக்கவில்லை. அதை பிடிக்க முடியாது என்று நான் நம்புகிறேன். அந்த பாலத்தில் சுரங்க வெடிகள் வைத்திருந்தார்கள். அந்த பாலத்தை கொளுத்தி விடும்படி உத்தரவும் கொடுத்திருக்கிறார்கள். இல்லாவிடில் வெகு காலத்திற்கு முன்பே பொஹிமியா மலைகளுக்கு அல்லவா நாங்கள் போயிருக்க வேண்டும். நீரும் உமது படையும் இரண்டு நெருப்புகளுக்கு மத்தியில் கால் மணி நேரமாவது அகப்பட்டு கொண்டிருக்க வேண்டுமே. என்றாலும் இதனால் யுத்தமெல்லாம் முடிந்துவிட்டது என்று சொல்ல முடியாது என்றார் இளவரசர் ஆண்ட்ரூ. நல்லது, முடிந்துவிட்டது என்றே நான் நம்புகிறேன். இங்குள்ள பெரிய தலைகளும் அப்படியே நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வெளியே சொல்ல துணிய மாட்டார்கள். டுரன்ஸ்டைனில் செய்த கலகலப்பு சண்டைகளினால் இந்த பிரச்சனையை முடிவு செய்ய முடியாது. வெடிமருந்தினால் முடிவு செய்ய முடியாது. அந்த வெடிமருந்தை யார் கண்டுபிடித்தார்களோ அவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். இதை நான் இந்த யுத்தத்தின் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கிறேன் என்றார் பிளைபின். இந்த மொழிக்கோவை இவரால் கட்டப்பட்டது. நெற்றியில் தோன்றிய சுருக்கங்களை விடுவித்துவிட்டு சிறிது நேரம் சும்மா இருந்தார்.
அலெக்சாண்டர் சக்கரவர்த்தியும் பிரஷ்ய மன்னரும் பெர்லினில் கூடி பேசுகிறார்களே, அது என்ன ஆகும் என்பதுதான் இப்பொழுதுள்ள ஒரே கேள்வி. பிரஷ்யா நேச நாடுகளோடு சேர்ந்தால் ஆஸ்திரியா கட்டுப்பட்டுதான் ஆக வேண்டும். அப்பொழுது யுத்தம் ஏற்பட்டே ஆகும். அப்படி இல்லை என்றால் அடிமையாவதற்கு வேண்டிய விதிகளை எங்கே கூடி முடிவு செய்வது என்ற ஒரே கேள்விதான் ஏற்படும். என்ன அபூர்வமான மேதை என்று இளவரசர் ஆண்ட்ரூ திடீரென்று கூச்சலிட்டு தமது சிறிய கையை முஷ்டியாக்கி மேஜை மீது குத்தினார். அந்த மனிதருக்கு எப்பேற்பட்ட அதிர்ஷ்டம்! பியானோ பார்ட்டா என்று பிளைபின் கேட்டு தமது நெற்றியை சுருக்கினார். சாமர்த்தியமாக எதையோ ஒன்றை சொல்லப் போகிறார் என்பதை அந்த தோற்றம் காட்டியது. பியானோ பார்ட்டா என்று மறுபடியும் அவர் கேட்டார். ஷான்பிரன் மாளிகையில் தற்சமயம் அவர் அமர்ந்து உத்தரவுகள் பிறப்பிக்கிறபடியால் அவருடைய பெயரில் உள்ள எழுத்துகளில் யூ என்ற எழுத்தை இப்பொழுது விட்டுவிடலாம் என்று நான் நினைக்கிறேன். ம், நான் என்னவோ அப்படித்தான் செய்யப் போகிறேன். நான் அவரை போனபார்ட் என்றே அழைப்பேன். தமாஷ் இருக்கட்டும், யுத்தம் முடிந்துவிட்டது என்று நீர் உண்மையிலேயே நினைக்கிறீரா? நான் நினைப்பது இதுதான். ஆஸ்திரியா முட்டாளாக்கப்பட்டு விட்டது. அம்மாதிரி நிலைமை ஏற்பட்டு அதற்கு பழக்கமில்லை. ஆகவே அது பழிவாங்கும். அதனுடைய கிராமங்களையெல்லாம் கொள்ளையடித்து முதலில் அதையும் முட்டாளாக்கினார்கள். பரிசுத்தமான ருஷ்ய துருப்புகளே பயங்கரமாய் கொள்ளையடிப்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இரண்டாவதாக அதன் இராணுவத்தை தொலைத்து விட்டார்கள். அந்த தலைநகரை எடுத்துக்கொண்டார்கள். இவையெல்லாம் எதற்காக? சார்டினிய மன்னரின் அழகிய கண்களுக்காகத்தான். ஆகவே இதை நமக்குள்ளாக வைத்துக் கொள்வோம். நாம் ஏமாற்றப்படுகிறோம் என்று எனக்குள் ஓர் உணர்ச்சி தோன்றுகிறது. சமாதானத்திற்காக, அதாவது தனியாக சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வதற்காக பிரான்சோடு ஆஸ்திரியா பேச்சுவார்த்தைகள் நடத்துகிற மாதிரி எனக்குள் ஏதோ ஒரு உணர்ச்சி சொல்லுகிறது. நடக்க முடியாது, அது மகா இழிவான செய்கையாயிருக்கும் என்று இளவரசர் ஆண்ட்ரூ கூச்சலிட்டார். நாம் உயிரோடு இருப்போமேயானால் அதை பார்க்கப் போகிறோம் என்றார் பிளைபின். அவருடைய முகம் மீண்டும் அமைதியாயிற்று. உரையாடல் முடிந்தது என்பதை அது காட்டியது. தமக்காக தயாரிக்கப்பட்டிருந்த அறைக்கு இளவரசர் ஆண்ட்ரூ சென்றார். சுத்தமான ஷர்ட் அணிந்து இறகு மெத்தை மீதும் பரிமளம் கமழ்ந்த வெதுவெதுப்பான தலையணைகள் மீதும் அவர் சாய்ந்து படுத்தார். எந்த சண்டையை பற்றிய செய்தியை அவர் கொண்டு வந்தாரோ அது அவரை விட்டு வெகு தூரம் போய்விட்டதாக உணர்ந்தார். பிரஷ்யாவின் கூட்டுறவு, ஆஸ்திரியாவின் நம்பிக்கை துரோகம், போனபார்ட்டின் புதிய வெற்றி, நாளை காலையில் நடக்கப் போகும் ஆஸ்தான மண்டப கூட்டம், இராணுவ அணிவகுப்பு காட்சி, சக்கரவர்த்தியுடன் பேட்டி, இவையெல்லாம் அவருடைய நினைப்புகளில் தோன்றின. அவர் தமது கண்களை மூடினார். உடனே பீரங்கி சப்தம், துப்பாக்கி சப்தம், வண்டி சக்கரங்களின் கலகலப்பு சப்தம் ஆகியவைகள் அவர் காதுகளை நிரப்புவது போல் தோன்றின.
மறுபடியும் துப்பாக்கி தாங்கியவர்கள் குன்றிலிருந்து இறங்குவது போலவும் பிரெஞ்சுக்காரர்கள் சுடுவது போலவும் அவர் மனக்கண் முன் தோன்றின. அச்சமயம் ஷிமிட் பக்கத்தில் தாம் சவாரி வந்தபோது அவருக்கு ஏற்பட்ட மனத்துடிப்பையும் தங்களைச் சுற்றி தோட்டாக்கள் பறந்து சென்றதையும் அவர் நினைவு கூர்ந்தார். அந்த நினைவுகள் குழந்தை பருவத்திற்கு பின்னால் அவருக்கு ஏற்பட்டிராத வாழ்க்கையின் இன்பத்தை பன்மடங்காக பெருக்கி காட்டின. அவர் விழித்தார். ஆம், அவையெல்லாம் நடந்தன என்று அவர் ஒரு குழந்தையைப் போல மகிழ்ச்சியோடு புன்சிரிப்பு கொண்டு தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின்னால் வாலிப தூக்கத்தைப் போல ஆழ்ந்த தூக்கம் கொண்டார். அத்தியாயம் பத்து நிறைவடைந்தது.